குமரத்தை குறை வின்னே அருள்வார் குறைகளை களைவார் புல்தினை காப்பார் செல்வி சங்கனையில் ஏ닐 வரம் தருவார் ஏழுலகம் புgql வாழ்வினை அன்பு சாய் சொந்தங்களே அருமை பாபாவின் பந்தங்களே நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன் உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன் அன்பு சாய் சொந்தங்களே நான் நிறைய பரிகாரங்களையும் நல்ல இந்த ஆன்மீக விஷயங்களையும் சொல்லிகிட்டு வரேன் அதை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸோ நமக்கு நிறைய டிஃபிஷியன்சி வருது நிறைய பின்னடைவு வருது தொல்லைகள் வருது பிரச்சனை வருது வாழ்க்கையில் அப்படின்னா நம்முடைய இந்த நடைமுறை பழக்க வழக்கங்களை நிறைய மாற்றிட்டு வரோம் ஸோ இந்த தான் நம்ம வாழ்க்கையே மாறுது ஸோ அதனால் நம்ம என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம் நம்ம இந்து முறைப்படி இந்து தர்ம முறைப்படி நமக்கு நிறைய விஷயங்களை நம்ம அதை சிந்திச்சுட்டு வரோம் அதை உங்களுக்கு சொல்லிட்டு வரேன் ஸோ இன்றைக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா இந்த ரெண்டு கைகளால் முடியல என்ன தடணும் ரெண்டு கைகளை வந்து இந்த இந்த கை இந்த ரெண்டு கையும் சேர்த்து முடியல தண்ண என்ன தடக்கூடாது உங்களுடைய அந்த வலது கையில் உள்ளங்கையில் மையத்தில் எண்ணெய் எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் இது பண்ணிட்டு தடவணும் அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு ஒரு எண்ணெயினுடைய பயனும் வாழ்க்கையினுடைய உயர்வும் கிடைக்கும் அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி சரியாக டைரக்டா ஸ்ட்ரைட்டாக கதவுக்கு கதவுக்கு அந்த வாசலுக்கு முன்னால் தூங்கவே கூடாது வாசலுக்கு சைடில் தூங்கலாம் ரைட் சைடு தூங்கலாம் லெஃப்ட் சைடு தூங்கலாம் வாசலுக்கு நேராக தூங்கக்கூடாது அது ரொம்ப பெரிய தவறான விஷயம் அப்புறம் வானவில் வருது இல்லையா மேகத்தில் அது மற்றவங்களுக்கு நாம இதுவரை வானம் வானவில் வந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டக்கூடாது கண்டிப்பாக வானவில் வந்தால் நாம மட்டும் பார்த்துட்டு போயிடணும் மற்றவங்களுக்கு அது அழகா இருக்குது அப்படின்றத காட்டக்கூடாது அவங்களே பார்த்துக்கிட்டு விட்டு அது ஒரு தோஷம் அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க அப்புறம் முடி சாம்பல் எலும்பு மண்ட ஓடு பருத்தி தூசி தேங்காய் உலர்ந்த உமி இதெல்லாம் இதுக்கு மேல கால் வைக்க கூடாது எதுக்கு மேலே கால் வைக்கக்கூடாது முடி முடி மேலே கால் வைக்கக்கூடாது இப்போ வந்து சலூன் போகிறோம் அடுத்து அவங்க முடி வெட்டி இருப்பாங்க நம்ம அடுத்து சேரில் போய் உட்காரோம் அடுத்து அவங்களுக்கு அடுத்து அப்போ கீழே சிந்து இருந்தால் அது தொடச்சிடுவாங்க இதுக்குதான் டக்கு டக்குன்னு துடைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் நம்மள கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க அது மேலே கால வைக்க கூடாது முடிதான் அது வேஸ்ட்டு தான் சொல்லிட்டு நம்ம கால் வைக்கக்கூடாது ஸோ அதே மாதிரி சாம்பல் அதுக்கப்புறம் எலும்புகள் மண்டை ஓடு பருத்தி தூசி தூசி கூட கீழே கிடக்கும் இப்போ ஒட்டா கீழே விழுந்து வச்சுக்கணும் அது மேலே கால் வைக்க கூடாது அப்புறம் தேங்காய் உலர்ந்த உமி இதுக்கு மேலெல்லாம் கால் வைக்கவே கூடாது சரியா அப்புறம் ஈரமான காலால் இப்போ கால் இங்க போய் கழிட்டு வரும் ஈரமான காலில் உடனே படுக்கைக்கு போகக்கூடாது ரொம்ப தவறான விஷயம் இதெல்லாம் அடுத்து உங்களுடைய தலையை வடக்கையோ அல்லது நாலு திசைங்களுக்கு நாலு திசை நாலு கோணங்கள் இருக்கு இல்லையா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இந்த நாலு திசையில நேரடியாக வைக்கலாம் ஆனால் வடகிழக்கு தென்கிழக்கு வடமேற்கு இப்படி இந்த இந்த குறுக்கு திசைகளில் படுக்க படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்புறம் ஒரு பொருளை நம்ம ஒரு பொருளை தரையில் வச்சுட்டு தரையில் எரிஞ்சிட்டு அதை தூக்கி தூரம் போட்டு அதை உங்கள் உங்களுடைய காலால் தேய்ச்சி தீயில வைக்க முயற்சிக்க கூடாது நீங்கள் தாய் பூமியினுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க தாயினுடைய சாபம் நன்றி மறத்தல் நம்பிக்கை நம்பிக்கை வச்சு துரோகம் பண்றது இந்த மாதிரி மூணு பாவங்களும் இதுக்கு மீட்பே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க தாயினுடைய சாபம் நன்றி மறந்து போறது நம்பிக்கை துரோகம் செய்யறது இந்த மூன்றுக்கும் பாவங்களுக்கும் மீட்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க அதனுடைய அந்த விளைவுகளை ஒருவர் எதிர்கொள்ள கண்டிப்பா தயாராகிட்டு வரணும் சரியா இது மாதிரி முனிவர்கள் குருகள் குருமார்கள் ஜோதிடர்கள் மாதிரியார்கள் அரசு உயர் அதிகாரிகள் பெரிய மனிதர்கள் மற்றும் வீழ்ந்த பெண்கள் குடும்பத்தினர் ஆகியோருடைய குறைபாடுகளை தேவையில்லாமல் பகுப்பாய்வு செய்யவோ புறம் பேசவோ அல்லது விளம்பரப்படுத்தவோ கூடாது அப்படின்னு சொல்றாங்க சரியா அவ அவங்கள பத்தி நம்ம நெகட்டிவா பேசக்கூடாது அப்படி பேசினா நமக்கு நெகட்டிவா வந்து வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க சரியா மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம் சிந்திப்போம் செயல்படுவோம் வெற்றி பெறுவோம் வாழ்க வளமுடன் வளர்க நலமுடன் உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து ஜெய் சாய்ராம்